அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் பரிவர்த்தனைனா என்னன்னு பார்ப்போம். இரண்டு கிரகங்கள் தங்களுடைய ராசிகளை மாற்றி அமர்ந்து கொள்வது பரிவர்த்தனை. உதாரணமாக சனியும் குருவும் தங்களுடைய ராசிகளை மாற்றி அமர்ந்து கொள்வது பரிவர்த்தனை. இதில் சனி மீன ராசியிலும் குரு மகர ராசியிலும் இருந்தால் அது சனி குரு பரிவர்த்தனையாகும். பரிவர்த்தனையின் பொழுது இரண்டு கிரகங்களும் பலமடைகின்றது. அதனால் அந்த இரண்டு கிரகங்களின் நன்மை தீமைகளை ஜாதகர் சந்திக்கின்றார். சனி குரு பரிவர்த்தனை அடைந்தால் என்ன பலன்கள் என்பதை பார்ப்போம். உதாரணமாக சனியின் காரகத்துவமான தொழிலை அல்லது வேலையை எடுத்துக்கொள்வோம். குரு ஜாதகரை குறிப்பிடுகின்றது. ஜாதகர் சுயமாக முன்னேறி நல்ல நிலைமையை அடைவார். அவருக்கு தொலைதூரத்தில் வேலை அல்லது தொழில் அமைய வாய்ப்புகள் இருக்கின்றது. பிரச்சனைகள்னு பார்த்தீங்கன்னா வேலையிடத்தில் அவர் மரியாதையை இழப்பார். அவருக்கு கோபம் வந்தால் அடிக்கடி வேலையை மாற்றிக்கொண்டே இருப்பார். சுயமரியாதை காரணமாக வேலை செய்யும் இடத்துல பிரச்சனைகளை சந்திப்பார். சனி குரு பரிவர்த்தனை அடைந்தால் என்ன மாதிரி வேலைகள் அல்லது தொழில் அமையும் என்பதை பார்ப்போம். கௌரவ பணியாளர், நீதித்துறையில் பணிபுரிபவர், நிதி நிர்வாகம் செய்பவர், ஆசிரியர், புரோகிதர், தலைமை நிர்வாகம் செய்பவர், ஆலோசகர், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தா டேட்டா கன்சல்டன்ட், டேட்டா ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுவாங்க. சனியுடன் மற்ற கிரகங்கள் பரிவர்த்தனை அடைந்தால் என்ன பலன்கள் என்பதை வரும் வீடியோக்களில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.